நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear M Gs. உங்ககிட்ட யாராவது வந்து இந்த உலகத்தோட கிரேட்டஸ்ட் கிங் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அலெக்சாண்டர் the great அப்படின்னு சொல்லிடுவீங்க. இந்தியாவோட கிரேட்டஸ்ட் கிங் யாருன்னு கேட்டாங்கன்னா அசோகா the great இல்லை ராஜராஜ சோழா the great அப்படின்றவோம். பட் ஆக்சுவலாக இவங்க எல்லாத்தையும் விட இந்த வீடியோ முடிகிறப்போ ராஜேந்திர சோழா the greatest அப்படின்னு சொல்லிட்டு இதே தமிழ்நாட்டில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு சைனா பண்ண துடிக்கிற ஒரு விஷயத்த, பிரிட்டிஷ்னால கடைசி வரைக்கும் பண்ண முடியாத விஷயத்த, உலகத்துல எந்த நாட்டுல இருக்கிற மன்னன்னாலையும் கடைசி வரைக்கும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பிடிச்சி செஞ்சு வச்சுட்டு போன ராஜேந்திர சோழனை பத்தி தான் பேச போறோம். அப்படி என்ன மதன் அவர் செஞ்சுட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னோட வாழ்நாள்ல மோர் தென் பிப்டி கண்ட்ரிஸ், அந்த காலத்துல இருந்த ஐம்பது நாடுகளுக்கு மேல பிடிச்ச Rajendra Cholan the water silk route அப்படின்னு சொல்லப்படுற ஒரு செல்வ வளம் மிக்க ஒரு பர்டிகுலர் கடல் பகுதி, பே ஆஃப் பெங்கால் இருக்குல்ல, Indian Ocean Bay of Bengal பகுதிகளை தன்னோட கண்ட்ரோல்குள்ள வச்சிருந்தாரு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு மன்னன் எங்கெங்க போயிருக்கான்னு பாருங்க. தமிழகத்தை ஃபுல்லா கேப்சர் பண்ணியிருக்காங்க, ஸ்ரீலங்காவை ஃபுல்லா கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஈவன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜராஜ சோழனால ஃபுல்லா ஸ்ரீலங்காவை கேப்சர் பண்ண முடியல. But Rajendra Chola captured all of Sri Lanka, Kerala, Lakshadweep கடலுக்குள்ள இருக்கிற ஐலாண்ட்ஸ், அதுக்கு கீழே இருக்கிற மால்தீவ்ஸ்ங்கிற இன்னொரு ஒரு கண்ட்ரி, இந்த சைடு அந்தமான் நிக்கோபார், அதுக்கு மேல இருக்கிற Andhra Pradesh, Telangana, parts of Chhattisgarh, parts of Maharashtra, Odisha, Jharkhand, West Bengal, Meghalaya, Tripura, Mizoram, பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ், அதுக்கப்புறம் parts of Myanmar, southern Thailand, all of Kadaram, that is இன்னைக்கு இருக்கிற Malaysia, Singapore, Indonesia, parts of Cambodia, parts of Vietnam, அப்புறம் புரூனேல இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கண்ட்ரிஸ் நான் இப்போ சொல்றேன்ல, இந்த ஏசியான் கண்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து ஒரு கோல்டன் இடங்கள். இந்த இடத்துல தான் வந்து மிகப்பெரிய கப்பல் எல்லாமே வந்து போயிட்டு வரும். வணிகமா இருக்கட்டும், போரா இருக்கட்டும், கடலுக்கு வந்து கடல் பாதை வேர்ல்டு ஃபுல்லா நடக்கிற ட்ரேடு வந்து இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இடத்த எல்லாத்தையுமே வந்து பிரிட்டிஷ்னால கடைசி வரைக்கும் பிடிக்க முடியல. ஆனா அந்த இடத்த கூட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மன்னன் முடி பிடிச்சிருக்கான்னா அது ராஜேந்திர சோழா தான். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நான் கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு தமிழ் மேலேயும் தமிழ் மன்னர்கள் மேலேயும் தமிழ் வரலாறு மேலேயும் ஆர்வம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இதை நீங்க பத்து பேர்கிட்டயாவது ஷேர் பண்ணுவீங்க. முன்னாடியே ராஜேந்திர சோழனை பத்தி நான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு டீட்டெயிலாக எனக்கும் தெரிஞ்சதில்லை. ஸோ ராஜேந்திர சோழனோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவன் வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழ் மக்கள் வந்து எத்தனை கண்ட்ரிஸ், பேசிக்கா அன்னைக்கு இருந்து பிரிட்டிஷா தமிழர்கள் இருந்திருக்காங்க கரெக்டா? அப்படி ஒரு தமிழர்கள் வந்து வாழ்ந்த காலகட்டம் எப்படிதான் இருந்துச்சு, ராஜேந்திர சோழனோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். வாங்க முதல்ல இருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். ராஜேந்திர சோழா அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுக்கு பிறக்கிற ஒரு பையன் தான். ராஜேந்திர சோழா பிறந்த காலகட்டத்தில இருந்தே வளர்க்குறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குந்தவை. அதாவது பொன்னியின் செல்வன்ல அந்த த்ரிஷா கேரக்டர் காமிக்கிறாங்கல்ல, அந்த ஒரு பர்டிகுலர் குந்தவை அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் பர்சன் உண்மையிலேயே வந்து ராஜராஜ சோழனோட அக்காவா இருந்திருக்காங்க. அவங்க வந்து பழையறை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஊர், தஞ்சாவூர் கிட்ட இருக்கிற ஒரு ஊர். அங்கதான் வந்து சோழாவோட ஃபேமிலி எல்லாமே இருப்பாங்க. சோழாவோட கேபிட்டல் சிட்டி வந்து தஞ்சையா இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ தஞ்சாவூர் வந்து கமர்ஷியல் கேபிட்டல், பிஸ்னஸ், அப்புறம் வந்து நியூ டெல்லி மாதிரி வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து நடக்கிற அஃபீஷியல் கேபிட்டல் அதான் இருந்தாலும் ஃபேமிலி எல்லாமே வந்து பழையறை அப்படிங்கிற இடத்துல தான் இருந்திருக்காங்க. Rajaraja Cholan is a king. So அப்பா வந்து ஒரு மன்னனா இருக்கிறப்போ ஸ்ரீலங்கால போய் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கப்போ ஊருக்குள்ள அவ்வளோ பஞ்சாயத்து, இது போக பெரிய சிவபக்தன் வேற. இப்படி இருக்கிற ராஜராஜ சோழனோட வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு கோவில் கட்டுறதுக்கும் கடைசியில வந்து அங்க காசிக்கு போயிட்டு வராரு, அகோரிஸ் எல்லாம் இங்க கூப்பிட்டு வராரு. அவரோட வாழ்க்கை ஃபுல்லா வந்து ஒன்னு போர், இன்னொன்னு பக்தி அப்படிங்கிற ரெண்டு மோடுக்குள்ளேயே போயிடுச்சு. அவரோட வாழ்நாள்ல அவர் வந்து பெருசா ஃபேமிலி லைஃப் வந்து லீட் பண்ண மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஃபேமிலியோட அவர் அட்டாச்மெண்டா இருந்த மாதிரி செப்பேடுகள்லாம் கிடையாது. ராஜேந்திர சோழனை முழுக்க முழுக்க அதிகமா வளர்த்திருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பழையறை. ஸோ ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர்லையும் போர்லையும் இருந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு பிறக்கிற பையனான ராஜேந்திர சோழனை பழையறைங்கிற இன்னொரு ஊர்ல கிட்ட இருக்கிற ஒரு ஊர்ல வந்து வளர்த்துட்டு இருந்திருக்கிறது குந்தவை அப்படிங்கிறவங்க தான். குந்தவை வந்து பேசிக்கா ராஜராஜ சோழனை இவ்வளவு பெரிய கிங் ஆகணும்னு ஸ்கெட்ச் போட்டதே குந்தவை தான். அவங்க இமீடியட் தம்பிக்கே வந்து அவ்வளோ பெரிய ஸ்கெட்ச் போடுறப்போ இன்னும் ஓல்டரா இன்னும் வைசரா இருக்கிறப்போ வர்ற வந்து தம்பியோட பையனுக்கு எவ்வளவு பெரிய ஸ்கெட்சை போடுவாங்க. குந்தவை ஏன் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறப்போ தம்பி தம்பி பையங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஆயிரம் வருஷம் கழிச்சு சோழர்களை பத்தி தமிழக மக்களும் உலக மக்களும் பேசணுங்கிற ஒரு கோலோட அவங்க பண்ணியிருப்பாங்க நம்மளுக்கு கண்டிப்பா தெரியுது. ஸோ குந்தவை வந்து ராஜேந்திர சோழாவை முழுசா சின்ன வயசுல இருந்து வளர்க்குறாங்க. ராஜராஜ சோழா வந்து கொஞ்சம் ஏஜாக செட்டில் ஆகி தஞ்சை பெரிய கோவில் அப்படி இப்படின்னு இருக்கப்போ ராஜராஜ சோழாவோட படை ஆர்மியை வந்து கம்ப்ளீட்டா ஹெட் பண்ணது, தளபதியா ஹெட் பண்ணிட்டு இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழா தான். ராஜேந்திர சோழனுக்கு வந்து அந்த படையிலேயே வந்து தளபதி அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டு ராஜேந்திர சோழன் வந்து நிறைய இடங்களை நார்த்தில் வந்து ஆந்திர பிரதேஷ் எட்ஜில் எல்லாம் போய் சண்டை போடுறதா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரது, சோழர்களோட ஃபுல் டாமினன்ஸ்குள்ள கொண்டு வரது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் தான். அப்பா இருந்த காலகட்டத்திலே, ஜென்ரலா அப்பா இருக்கிற காலகட்டத்தில் பையனை பத்தி பேசவே மாட்டாங்க. பட் அப்பா இருந்த காலகட்டத்திலே ராஜேந்திர சோழன் வந்து பாய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரியுது. ராஜேந்திர சோழன் வந்து இவ்வளோ இடத்த பிடிச்சாச்சு, அப்பா இறந்து போறாரு. ராஜேந்திர சோழனுக்கு அடுத்து முப்பது வருஷம் ஆட்சி இருக்குது. முப்பது வருஷத்துக்கு கழிச்சு அவர் இறந்து போறாரு. ஸோ அந்த தேர்ட்டி இயர்ஸ்ல ராஜேந்திர சோழன் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அப்பா வந்து ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பான்ஷன் ஆட்டிடியூட்ல தான் இருந்திருக்காரு. அது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், பாண்டியர்கள், அதுக்கு முன்னாடி இருந்த சோழர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெருசா எக்ஸ்பான்ஷன் ஆட்டிடியூட் கிடையாது. பட் ராஜராஜ சோழா வந்து அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் பதினைந்து நாடுகளை வந்து அவர் பிடிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. பையன் வந்து அது ஐம்பது நாடு, பிப்டீன்ல இருந்து பிப்டிக்கு போற அளவுக்கு வந்து பையன் வந்து ஜென்ரலாக அப்பா வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா பசங்களுக்கு வந்து அதை விட ஓவர் ஷேடோ பண்ணி நம்ம மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். ராஜேந்திர சோழன் எக்ஸாக்டாக அதை தான் பண்ணியிருக்காரு. அப்பாவோட பேரை விட நம்மளோட பேர் வரலாற்றுல நிற்கணுங்கிற அளவுக்கு அவர் கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. கோயிங் டுவர்ட்ஸ் the north எந்த அளவுக்கு போறாருன்னு பாத்தீங்கன்னா கங்கை நதிக்கரை வரைக்கும் போறாரு. அவர்கிட்ட இருந்த படை வந்து மிகப்பெரிய படைன்னு சொல்றாங்க. சில பேர் இந்த கவிதை நயத்துல பேசுவாங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ராஜேந்திர சோழனோட படை வந்து ஒரு ஊரை நோக்கி வருதுன்னா அந்த நிலம் அதிரும், அவ்வளோ பெரிய படை அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய ஒரு படை வந்து கங்கை நதி வரைக்கும் போறாங்க.
நார்த்தில் கங்காங்கிறது வந்து இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம நினைச்சோன்னா ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி வாரணாசிக்கு போயிடலாம். பட் அன்னைக்கு அவ்வளோ ஈஸி கிடையாது. கரெக்டாக தரைப்படையோட நடந்து குதிரைப்படை, யானைப்படை, இந்த ரத கஜ புஜ அப்படிம்பாங்கல்ல, அது எல்லா படைகளும் ஒன்றா சேர்ந்து கங்கை வரைக்கும் போகிறாங்க. போகிற வழி இருக்கிற எல்லா இடத்தையுமே கேப்சர் பண்ணிட்டு போகிறாங்க. பாகுபாடு இல்லாமல் எல்லாத்தையுமே தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வராங்க. ஆல்மோஸ்ட் சவுத் இந்தியா ஃபுல்லாவே வந்து ராஜேந்திர சோழாவோட கண்ட்ரோலுக்கு வருதுங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம். கங்கையை போய் ராஜேந்திர சோழன் பிடிக்கிறப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டாரிக்கலா ஒரு விஷயம் நடக்குது. கங்கைக்கு அந்த சைடு ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரத்துல முகமது ஆஃப் கஜினி வந்து நார்த் இந்தியாவை ரெய்டு பண்ணிட்டு இருக்காரு. வரலாற்றுல ஏனோ தெரியல, ராஜேந்திர சோழனும் சரி முகமது ஆஃப் கஜினியும் சரி மீட் பண்ணிக்கவே இல்லை, மீட் பண்ணாமலே போயிடுறாங்க. சப்போஸ் ஹைப்போதெட்டிலே அவங்க மீட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள கண்டிப்பா போர் தான் வந்திருக்கும். சப்போஸ் அப்படி ஒரு போரும் வந்துருந்துச்சுன்னா அவங்க அலைஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி ரெண்டு பேருமே அப்போசிங் கரெக்டா எல்லா விதத்துலையுமே. அவங்க ரெண்டு பேர் முகமது ஆஃப் கஜினியும் ராஜேந்திர சோழனும் ஒரு போர் கங்கை நதிக்கரையில இருந்திருந்துச்சுன்னா இந்தியாவோட அடுத்த ஆயிரம் வருஷ வரலாறு மாறி இருக்கலாம். பட் ஏனோ தெரியல, அவங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் சண்டை போட்டுக்கல, மீட் பண்ணிக்கல. ராஜேந்திர சோழன் அவங்களோட கோலுக்கு ஏற்ற மாதிரி ராஜேந்திர சோழன் இவ்வளோ இடத்த கேப்சர் பண்ணதுக்கான காரணம் என்ன? Almost all of Bay of பெங்காலோட இருக்கிற மொத்த இந்தியாவையும் கேப்சர் பண்ணியாச்சு. பே ஆஃப் பெங்கால வந்து சுத்தி ரவுண்டு போட்டிருக்காங்க பேசிக்கா ராஜேந்திர சோழன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மேரிடைம் சில்க் ரூட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேரிடைம் சில்க் ரூட் கடல் வழியா வந்து போகிறதுக்கு யாருமே பிரச்சனை கொடுக்க கூடாதுங்கிறதான் ராஜேந்திர சோழனோட கோலா இருந்திருக்கு. முகமது ஆஃப் கஜினி ரைட் பண்ண வராரு. ஸோ இந்தியாவை ரைட் பண்ணிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. ஸோ மேபி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் பர்பஸ் இல்லைங்கிறதுனால மீட் பண்ணாம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் மீட் பண்ணி இருந்தாங்கன்னால் ஒரு பயங்கரமான ஒரு மகாபாரதம்லாம் இருந்துச்சா நம்மளுக்கு தெரியாது. பட் இருந்திருந்தா அது இப்படிதான் இருக்கும்னு சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போர் அங்க நடந்திருக்குங்கிறதுல வந்து சந்தேகமே இல்லை. வரலாற்றுல அது நடக்காமலே போயிடுச்சு. எனிவே ராஜேந்திர சோழா வந்து இந்த ஃபுல் ஆஃப் கங்கை நதி வரைக்கும் போய் பிடிக்கிறாரு. பிடிச்சதுக்கு அப்புறம் வந்து தன்னோட ஊர்ல வந்து கங்கை கொண்ட சோழன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து ராஜேந்திர சோழனுக்கு கொடுக்கப்படுது. அதை ரிமெம்பர் பண்ற மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு ஒரு ஊரே வந்து ராஜேந்திர சோழன் உருவாக்குறாரு. இன்ஃபேக்ட் அதை கேபிட்டலாவே அனௌன்ஸ் பண்றாரு. ஒரு நியூ சிட்டியே உருவாக்குறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு மன்னன் எவ்வளவு வெல்த்தியா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தா அதுக்கு முன்னாடி எத்தனையோ நூற்றுக்கணக்கான வருஷமா அவங்களோட பரம்பரை பரம்பரையா இருந்த ஒரு கேபிட்டல் சிட்டியை விட்டுட்டு புதுசா ஒரு சிட்டியே உருவாக்க முடியும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஆஸ்பிரேஷனலா இருந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு கோவிலே கட்டுறாங்க. தஞ்சை பெரிய கோவிலுக்கு சிமிலரான ஒரு கோவிலையும் அங்க கட்டுறாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து ஒரு கோவில், சிவன் கோவில் அதே மாதிரி கட்டுறாங்க. இன்ஃபேக்ட் தஞ்சை பெரிய கோவிலை விட அதிகமான இன்ட்ரிகேட் ஆர்ட் இருக்கிற மாதிரி ஒரு கோவிலையும் கட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய குளத்தையும் அமைக்கிறாங்க. இவங்க போற வழியில இருந்த மன்னர்கள் எல்லாத்தையுமே இருக்காங்கல்ல, எல்லா மன்னர்களையும் வந்து கங்கையிலிருந்து தண்ணியை கொண்டு வர வச்சு அந்த மன்னர்கள் தான் தண்ணியாவே கொண்டு வரணும். கேப்சர் பண்ணப்பட்ட கிங்ஸ் எல்லாமே வந்து கங்கை நில இருக்கிற தண்ணியை கொண்டு வந்து தஞ்சாவூர் கிட்ட இருக்கிற ராஜா கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கிற குளத்துல ஊத்துறாங்க. It's a significant way of telling இங்க இருக்கிற எல்லா மன்னர்களும் எனக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு மூட்ல தான் வந்து ராஜேந்திர சோழன் பிஹேவ் பண்ணியிருக்காரு. அங்க இருக்கிற எல்லா மன்னர்களையும் அந்த வேலையும் செய்ய வச்சிருக்காரு. அந்த தண்ணியில வந்து அவர் ஊத்திருக்காருங்கிறதுக்கு ரெக்கார்ட் இருக்குது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Rajendra Chola okay fine, Bay of பெங்கால்ல இந்தியாவில் இருக்கிற எல்லா பகுதியும் கேப்சர் பண்ணியாச்சு. பட் அன்னைக்கு தான் இந்தியானே ஒன்று கிடையாது, எல்லாம் வேற வேற கண்ட்ரி, இத்தனை கண்ட்ரியை பிடிச்சாச்சு.
எல்லா இடத்துலையும் பே ஆஃப் பெங்கால் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பட் அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஏசியான் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அதாவது இன்னைக்கு இருக்கிற மலேசியா, இந்தோனேஷியா, இந்த இடத்துலலாம் வந்து ஸ்ரீ விஜயா எம்பையர் அப்படிங்கிற ஒரு விஷயங்க ஒரு கண்ட்ரி வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்குது. இவங்களுமே வந்து கடல் கடல் பகுதியில் வந்து பிஸ்னஸ் பண்ற கண்ட்ரிஸ் கரெக்டா. ஸோ சைனாலேருந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு போகிற ட்ரேடாக இருக்கட்டும், இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு போகிற ட்ரேடாக இருக்கட்டும், யார் இந்த கடல் பகுதியை தாண்டினாலும் ஒரு சைடு பே ஆஃப் பெங்காலுக்கு இந்த சைடு வந்து இந்தியா வந்து கம்ப்ளீட்டாக சோலா கண்ட்ரோலில் இருக்குது. அந்த சைடு வந்து ஏசியான் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஸ்ரீ விஜய எம்பையரோட கண்ட்ரோலில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை, கடல்ல வந்து ஃபைட்டு. பொன்னியின் செல்வன் கிளைமேக்ஸ்ல ஒரு கப்பலை பத்தி ஃபைட்டு பார்த்தாலே கடலுக்குள்ளேயே படைகள் வந்து ஃபைட்டு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் டிசைட் பண்றாங்க. ராஜேந்திர சோழன் ஒழுங்கா பிசினஸ் பண்ண முடியல, ஒழுங்கான வணிகம் நடக்கிறதுல. ஏன்னா ஸ்ரீவிஜய எம்பையர் வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. ஸ்ரீவிஜய எம்பையருக்கு ஒழுங்கா கடல்ல பிசினஸ் பண்ண முடியல, ஏன்னா ராஜேந்திர சோழனோட படை சோழர்கள் வந்து பிரச்சனை பண்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் மோதுறாங்க. இந்த மோதல்ல ஸ்ரீவிஜயா தமிழ்நாட்டுக்கு வரல, தமிழ்நாடு ஸ்ரீ ஸ்ரீவிஜயாவுக்கு போகுது. சோழர்கள் வந்து ஸ்ரீவிஜயா எம்பையருக்கு போறாங்க. அங்க போய் கடல் கடந்து யோசிச்சு பாருங்க, ஒரு கடல் ஓஷன், இங்க இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நம்ம வந்து கடல்ல கடந்து போய் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு நாட்டை பிடிக்கிறாங்க. ஒரு நாடு கிடையாது, எத்தனையோ நாடுகளை வந்து சோழர்கள் வந்து கம்ப்ளீட்டா கேப்சர் பண்றாங்க. கேப்சர் பண்ணிட்டு சில்க் மாரிடைம் சில்க் ரோடு, இந்த மாரிடைம் சில்க் ரூட்டுங்கிறதுக்கு தான் வந்து சைனா இன்னைக்கு எப்படியாவது பிடிச்சிடணும்னு முயற்சி செஞ்சு ஸ்ரீலங்கால போர்ட்டை ஓப்பன் பண்றாங்க. இந்தியா பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குது, இந்தியாவெல்லாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சைனாக்கு அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு. ஆனா சிங்கப்பூர் கிட்ட ஐலாண்ட்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க, மலேசியா கிட்ட ஆர்டிஃபிஷியல் ஐலாண்ட் உருவாக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ஆயிரம் வருஷம் கழிச்சு இருக்கிற இன்னைக்கு சைனா வந்து பிடிச்சிடணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயத்த, பிரிட்டிஷ்னால கடைசி வரைக்கும் பிடிக்க முடியாத ஒரு விஷயத்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜேந்திர சோழன் கம்ப்ளீட்டா பிடிக்கிறான். பிடிக்கிறான்னு சொல்றப்ப வந்து பிடிக்கிறான் டிஸ்ரெஸ்பெக்டா பேசிட்டு நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் சொன்னாங்க. அது ஒரு பாசத்துல சொல்றது, அண்ணன் மாதிரி சொல்றது, தப்பா எடுத்துக்காதீங்க. பட் ராஜேந்திர சோழன் வந்து இவ்வளோ பெரிய இடத்த வந்து கம்ப்ளீட்டா கேப்சர்ட். இதை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து தமிழ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அங்க இருக்கிற மனைவிகள், ராஜேந்திர சோழனுக்கு ஏகப்பட்ட மனைவிகள், ராஜராஜ சோழனுக்கு ஏகப்பட்ட மனைவிகள். பட் அதெல்லாம் சினிமாவில் காமிக்க மாட்டாங்க மோஸ்டா. ராஜேந்திர சோழனுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனைவி, போய் பிடிக்கிற ஒரு இடத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிடுறது, அங்க ஒரு குழந்தை, இன்னொரு இடத்த போய் பிடிக்கிறது, அங்க ஒரு குழந்தை. ஸோ இந்த மாதிரி அலையன்ஸ் எல்லா இடத்துலையுமே. இன்னைக்கு நீங்க வந்து இப்போ மலேசியா போயிருந்தேன்ல, ராஜ சுல்லான், ராஜ சுலியன் அப்படின்னு சொல்லப்படுற நிறைய மெட்ரோ ஸ்டேஷனுக்குலாம் நான் பேர் பார்த்தேன். ராஜேந்திர சோழன் வந்து மலேசியால பெண் எடுக்கிறாரு. ராஜேந்திர சோழன் வந்து அங்க இருக்கிற பிரின்சஸ் நிறைய பேரை வந்து மேரி பண்றாரு, அங்க குழந்தைகளை உருவாக்குறாரு. ஸோ அவர் வந்து டிவைடை வந்து ஒன்றிணைக்கிறாங்க. அந்த ரேஸ் அப்படிங்கிற டிவைட் வந்து எப்போ ஒன்றிணையும், திருமணத்துல ஒன்றிணையும். அடுத்த லைனேஜ் வர்றப்போ அவங்கள வம்சாவளியா பாத்துக்கிறாங்க. ராஜேந்திர சோழனை நம்ம ஊர்ல கொண்டாடுறதை விட மலேசியாவில் அதிகமாக கடரத்துல கொண்டாடுறாங்க. ஸோ கடரத்தை, கடரம்ங்கிறது தான் வந்து மலேசியாவோட பழைய பேர். ஸோ கடரத்தை ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி போய் பிடிச்சிருக்கான், கடல் தாண்டி போய் பிடிச்சிருக்காங்கிறதுனால கங்கை கொண்ட சோழன்கிற பேர் ஒன்று இருந்தாலும் அதை தாண்டி இன்னைக்கு நிற்கிற ஒரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடாரம் கொண்டான் அப்படிங்கிற ஒரு பேர் தான். Rajendra Cholan captured Malaysia before thousand years with all the army that India has. இன்னைக்கு நம்ம பண்ண முடியாது. ஆனால் ராஜேந்திர சோழன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்.
Rajaraja Chola the great, Ashoka the great, Alexander the great. But according to me, Rajendra Chola the greatest. நம்ம நிறைய பேர் ராஜராஜ சோழனை பற்றி பேசுகிறோம், கதையை பற்றி வாசிக்கிறோம். பட் ராஜேந்திர சோழன் இந்தியாவில் வாழ்ந்த மிகப்பெரிய மன்னனை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. So share this video with maximum people. And இந்த வீடியோ முடிகிறப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய மன்னன் தான், பட் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆள் தான் முகமது ஆஃப் கஜினியும். அவரோட அவரும் ஒரு மிகப்பெரிய வாரியர் தான், கரெக்டாக ஒரு மிகப்பெரிய படை. அவ்வளோ இருக்கிற கஜினியும் ராஜேந்திர சோழன் நான் சொன்னேன் ஸ்டார்டிங்கில் மீட் பண்ணாமல் போயிட்டாங்க. பட் சப்போஸ் அவங்க மீட் பண்ணியிருந்தாங்கன்னா யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ல சொல்லுங்க, ஏங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Take care. Bye. Cheers.